என் அன்பான இனிய உறவுகளை, தம்பிக்கு தன்னோட லட்சிய பிரகாரம் கல்யாணம் பண்ணி வச்சிருது மகா. பார்த்தா ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. டேய் எசக்கி, எப்படியோ கோல்மால் பண்ணி இந்த வீட்டில் தகடுதட்டம் வேலை பார்த்து உன்னைய மருமகனை ஆக்கிட்டேன். இனிமே கொஞ்சம் கொஞ்சமாக உன் மாமியாவை என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ எனக்கு தெரியாது. அக்கா என்னக்கா போட்டுடலாங்கிறியா டேய் அப்படிங்கிறாங்க. அக்கா அதாவது தீர்த்து கட்டலான்னு சொல்லியான்னு சொன்னேக்கா, என்னக்கா நீ அப்படிங்கிறாங்க. அதைத்தாண்டா நானும் சொல்கிறேன், நீ என்ன நினச்ச? இல்லைக்கா சொல்லுக்கா சொல்லுக்கா அப்படின்னு இசைக்கு சொல்ல, இங்கே பாருடா இசைக்கு, அவங்கள என்ன வேணாலும் பண்ணு, அப்படி காலில் விழுகிறியோ கையில் விழுகிறியோ, ஓ மாமியாவுக்கு தோளில் அடிபட்டா காலில் அடிபட்ட மாதிரி கீழே விழுந்துடணும், அப்படியே அத்தை அத்தை அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள ஐஸு மலையில் நனைய வச்சு இந்த சொத்து பூராத்தையும் என் மருமகன் போல உண்டா அப்படின்னு சொல்லி உன் பேருக்கு எழுதி வைக்கணும்டா, நீ இந்த வீட்டுக்கு ராஜா மாதிரி வாழணும்டா, அதான்டா இந்த அக்காவோட ஆசை அப்படின்னு மகா சொல்ல, அக்கா கவலைப்படாதக்கா நான் பார்த்துக்கிறேன், இங்கே பாரு அவள் அழுதுகிட்டு தான் இருப்பா, சினிங்கிட்டு தான் இருப்பா, நீ உன் கைவரிசையை காமிக்கணும், அன்பை காமிக்கணும், காதலை காமிக்கணும், நீ என்னென்ன பண்ணுவியோ எனக்கு தெரியாது, அந்த செழியன் எனக்கு வேண்டாம், எசக்கி தான் எனக்கு நல்ல புருஷன் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு சாந்தி முகூர்த்தத்தை முடிச்சிருடா அப்படிங்கிறாங்க. நீ கவலையை விடுக்கா, என் கை தேர்ந்த வேலையெல்லாம் நான் காமிச்சிருவேன், அவளை என் மேலே உயிராக இருக்கிற அளவுக்கு வச்சிட்றேக்கா, நீ பேசாமல் இருக்கா, சாந்தி முகூர்த்தத்துக்கு மட்டும் ஏற்பாடு பண்ணுக்கா அப்படின்னு எசைக்கு சொல்ல, உடனே பார்த்தா சரிக்கா நடந்ததெல்லாம் நடக்கட்டும் அப்படின்னு வெளியில வந்து உடனே தெரியாத மாதிரி பேச பார்க்குறாங்க. அட பாவிங்களா, இவ்வளோ உங்கள் வேலை தானா? சிந்து கண்டுபிடிச்சிடுறாங்க. ஆனால் கடத்துனது வச்சுனது தெரியலைங்க, ஆனால் கல்யாணம் பண்ணிட்டு சொத்துக்காக தான் கல்யாணம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற அளவுக்கு ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கிறாங்க. இப்படி பண்ணுறாங்களே, இப்போ என்ன பண்ணுறது பார்த்துட்டு காயத்ரி பார்க்க போகுது. காயத்ரி உனக்கு எப்படிம்மா உனக்கு வந்து எசக்கிய அப்படிங்கிற ஊன்றது, எனக்கு எசக்கி வேணாம், எனக்கு எசக்கி எப்படியோ கல்யாணம் நடந்துருச்சு, ஆனாலும் எனக்கு வேணாம், கல்யாணம் நடந்துட்டா அதுக்காண்டி அவங்க கூட வாழணும்னு சட்டமா அப்படிங்கிற மாதிரி பேசுது. சிந்துவும் பார்க்குது, அது கரெக்டு தான், மனசுக்கு பிடிச்சவனை விட்டுட்டு மற்றவங்க கூட எப்படி வாழ முடியும் அப்படின்னு சிந்து சொல்கிறாங்க. அங்கே பார்த்தா எல்லாம் வந்துடுறாங்க. என்ன என்ன பேச்சு, சீக்கிரம் ஆகிற வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு மகா தடப்படலாம் வேலை பார்க்குது. அண்ணன் பொண்ணு பார்க்குது, இப்போ என்னாச்சு மகா, என்ன நீ பண்ணிட்டு இருக்க, என்ன என்ன பண்ணிட்டு இருக்க, நான் என்னக்கா நீ பேசிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கலே வாசல்ல வந்துருதுங்க. பழங்களும் பால்களும் அப்படி பாதாம் பிஸ்தா எல்லாத்தையும் இறக்கிடுது. என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற, என்னக்கா கல்யாணம் ஆயிடுச்சு, சாந்தி முகூர்த்தத்துக்கு ஏற்பாடு பண்ண வேணாமா அப்படின்னு ஒன்று அண்ணன் பொண்ணு பார்க்குறா. என்ன அவ நிலையில இருக்கிறா, நீ என்ன நினச்சிட்டு இருக்க அப்படிங்கல. அக்கா அவள் கொஞ்சம் நாளைக்கு அப்புறம் எல்லாம் மாறிடும், சகஜ நிலைமைக்கு வந்துடுவா, அப்புறமா அவள் நினச்சி பார்க்கணும், ஐயோ நம்ம அன்னைக்கு நம்ம மிஸ் பண்ணிட்டோமே, எவ்வளோ நல்ல புருஷன், அவரு கூட நம்ம ஃபர்ஸ்ட் நைட் கொண்டாடலையேன்ட்டு நம்ம புள்ள நினச்சிடக்கூடாதுக்கா, நம்ம ஏற்பாடு பண்ணுறத பண்ணுவோம், அதுங்க ரெண்டு பேரும் சின்னஞ்சிருச்சுங்க, பக்குவமாக இருந்து பேசாமல் இருந்தாலும் சரி, இல்லை தன்னோட வாழ்க்கையை அவங்க ஆரம்பித்தாலும் சரிக்கா, ஆனால் அதுக்காண்டி நடக்கிற சம்பிரதாயத்தை நடக்காமல் விடக்கூடாதுக்கா அப்படி இப்படிங்கிறாங்க. எனக்கு பிடிச்சிக்கல மகா, வேண்டாம் அப்படிங்கிறாங்க. நீ போக்கா, நீ போய் ரெஸ்ட் எடுக்கா வாக்கா அப்படின்னு ரூமில் படுக்க வச்சுட்டு எல்லா ஏற்பாடும் பண்ணுது. சிவா பார்க்குறாரு, அம்மா இது ஏம்மா தேவையா, பாவம்மா தங்கச்சி அழுதுட்டு இருக்காட்டே, இந்த நேரத்தில் ஆண்டா ஒரு புருஷன் ஆதரவாக இருக்கணும், நான் இருக்கேன் காயத்ரி, உனக்கு நான் இருக்கேன், அவன் போனால் என்ன அப்படின்னு என் தம்பி சொல்லுவேன்டா.
நீ பேசாம இரு, காலையில எந்திரிச்சு வரையில காயத்ரி முகத்துல சிரிப்பை பாரு அப்படிங்கிறாங்க. ஒண்ணுமே புரிஞ்சுக்க முடியல. சிந்து பாக்குது, உன் திட்டம் எனக்கு என்னன்னு தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கியா மாமியாரே, இந்த சிந்து இருக்கிற வரைக்கும் உன்னால ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு பைரவிட்ட போயிட்டு ஐடியா கேட்குது. பைரவி பைரவி உன்னோட படித்த மூளையை யூஸ் பண்ணுறியா, என்ன சிந்து என்ன அப்படின்னு கேட்கல. இந்த மாதிரி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டாங்க, சொத்துக்காக தான் கல்யாணம் பண்ணியிருக்கிறாங்க, எப்படியாவது ஐஸ் வச்சு எல்லா சொத்தையும் உன் பேரில் எழுதிடுறா அப்படின்னு அத்தை பேசிக்கிட்டு இருந்தாங்க பைரவி. இப்போ என்ன பைரவி பண்ணுறது அப்படின்னு கேட்க, ஓ அவங்க இந்த திட்டம் போட்டிருக்காளா, ஓகே ஓகே பேசாமல் இரு, மாஸ்டர் பிளான் நம்ம பண்ணுவோம் அப்படின்ட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. பைரவி என்ன பைரவி பண்ண போற, நீ பேசாம இரு சிந்து அப்படின்னு மண்டையை போட்டு குழப்புது. ஜாமான சட்டையும் அப்படியே அந்த வீட்டுக்கு எடுத்துட்டு போறது என்ன, பழங்கள் எடுத்துட்டு போறது என்ன, பூக்கள் எடுத்து அலங்காரம் பண்ணுது. காயத்ரி நீ கவலையே படாத, ஓ மாப்பிள்ளை உன்னை அப்படி தாங்குவான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே போகுது. டேய் என்னடா பண்ணிட்டு இருக்க, நல்லா குளிச்சு குளிச்சு செண்டெல்லாம் போட்டுட்டு நல்லபடியா இருக்கணும், இந்த வாய்க்குல கர்மாந்திரத்தை ஏதாவது போட்டு தொலைக்காத. அக்கா அதெல்லாம் இன்னைக்கு நான் விட்டுட்டேன்க்கா, நேற்றுலேருந்தே விட்டுட்டேன். நம்பிட்டேன் நம்பிட்டேன், அதான் கையில் வச்சுட்டு எல்லாம் தேய்ச்சிக்கிட்டு இருக்கியே, விட்டுறா விடுறா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாரு நான் சொல்கிறத கேளு, ஒழுங்கு மரியாதையா கொஞ்ச நாளைக்கு எல்லா கெட்ட பழக்கத்தையும் விடுறா. ஏதோ இங்கே பிடிச்சிருக்கிற நல்ல என்னமோ வாய்க்குலாம் அடிப்பாங்களாமே சென்ட்டு, அதை அடிச்சுக்கடா, அவன் மயங்கணும்டா அப்படிங்கிறாங்க. அக்கா நீ பேசாம இருக்கா, இந்த தம்பி இருக்கேன்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கல. சரி சரி அவளுக்கு என்ன பண்றாளுக, ஏதாவது மாத்தி விட்டுருவாளுக, நான் ஓடி ஆடி வேலை செய்யணும், இல்லைன்னு நம்மளை படுக்க வச்சிருவாளுக அப்படிங்கிறாங்களா. விடுக்கா நம்ம நல்லா இருப்போம், நம்மளை யாராலும் படுக்க வைக்க முடியாதுக்கா, அந்த ஆண்டவன் ஒருத்தன் தாக்கா, அவன் நம்ம பக்கம் தாங்க இருக்கா, நீ போக்கா போக்கா அப்படிங்குது. சரிடா தம்பி நான் போய் பொண்ணை கூட்டிட்டு வரேன், அங்கே பால்லாம் சுண்டை காய்ச்சாச்சான்னு பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில வராங்களா. வெளியில வரையில சிந்து என்ன பண்றாங்க, பைரவி தாங்க ஐடியா கொடுக்குறது. டக்குன்னு என்ன பண்றாங்க, ஒரு வாழைப்பழத்தோலை எடுத்து போட்டு விட்டுறாங்க. இந்த பிள்ளை என்ன பண்ணுது, கண்ணு மண்ணு தெரியாம தெரியுதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, தலகால் புரியாம அந்த மாதிரி வந்துட்டு இருக்கு. மகா வந்து டமான்னு காலை வச்சு தொதுக்கடின்னு பொத்துக்கடின்னு விழுகுது. அம்மா அப்படின்னு சொல்லிட்டு விழுக எல்லாரும் ஓடி வராங்க. என்னாச்சு என்னாச்சு, ஏன்னா மகாவோட சவுண்டு செம்மையா இருக்கும் பார்த்தீங்கன்னா, அந்த அளவுக்கு கத்துதா. எல்லாரும் என்னாச்சு என்னாச்சுன்னு ஓடி வர்றாங்க. பார்த்தா மட்டமலாக்க விழுந்து கிடக்கு. அக்கா என்னாச்சு அப்படிங்கல அன்னபூரணி 50 பேர் வந்துடுறாங்க. சிவா வந்துடுறாங்க. பார்க்குறாரு, அப்படி கால் பார்த்தா தூக்கவே முடியல, இடுப்பு ஒடிஞ்சிருச்சு. அக்கா அம்மா ஊங்கிறாங்க. ஐயோ ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போவோம். ஹாஸ்பிட்டலுக்கா, வேணாம் வேணாம், நீ டாக்டர் எதுக்குடா இருக்க, என்னை வீட்டை வச்சே பாரு அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல்லேருந்து தேவையான மருந்தோட நர்ஸை வர சொல்கிறாங்க. வர வச்சு கட்டு போடுறாங்க. எல்லாத்தையும் எண்ணெயெல்லாம் வச்சு ஆயில் மசாஜ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் எந்திரிச்சு நடந்து பாருங்க, எந்திரிங்க அப்படிங்கல. இல்லைடா மௌனே, எந்திரிக்க கூட முடியலடா அப்படிங்கிறாங்க. நர்ஸு பார்க்குறாங்க. டாக்டர் சார் இது வந்து உங்களுக்கு ரொம்ப ஒரு மாதத்துக்கு எந்திரிக்க முடியாது போல இருக்கே, ரொம்ப இடுப்பெல்லாம் இதாயிடுச்சே பாருங்க அப்படிங்கிறாங்க. ஆமாம் ரொம்ப கிராச்சாக இருக்குது, இல்லை அம்மா நம்ம ஆஸ்பத்திரிக்கே போயிடுவோம், அங்கே போய் ஸ்கேன் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. டே நீ என்னடா அதான் கிராச் ஆயிடுச்சுங்கிறீல, மருந்து மாத்திரை இங்கே வச்சே பாரு அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் நீ ரூம்லேயே இருங்க, நடக்கக்கூடாது, நின்னா கூட ஆபத்து அப்படிங்கிறாங்க. என்னடா சொல்கிற? ஆமாம்மா அப்படின்னு சொல்லிட்டு சிவா சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் மருந்து மாத்திரைலாம் கொடுக்குறாங்க. சிந்துவும் பைரியும் வராங்க. அத்தை என்ன அத்தை அப்படிங்கிறாங்க. என்னடி திமுறா அப்படிங்கிறாங்க.
பைரவி எதுக்கு நீ அதெல்லாம் கேட்டுக்கிட்டு, நம்ம அதெல்லாம் கேட்கக்கூடாது, நம்மளோட கடமை மாமியாருக்கு மதிப்பு கொடுத்து வேலை பார்க்கணும், பணிவிடை செய்யணும், அதுதான். என்னத்த உங்களுக்கு இப்போ என்ன கொண்டாடணும், காய்ச்சி கஞ்சி தான் கொடுக்க சொல்லியிருக்கா, காய்ச்சிட்டு வரட்டுமா அப்படிங்கிறாங்க. ஐயோ ஏய் என்னடி பண்ணுறா காயத்ரி, என்னடி பண்ணுறான் இசைக்கு, என்னது என்ன பண்ணுறாங்களா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஏய் எனக்கு முடியலைன்னா அங்கே எதுக்கடி ஃபர்ஸ்ட் நைட்டை நிறுத்தணும், அதெல்லாம் நடக்கணும் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் முடியாது, அன்னபூர்ணி அத்தைக்கு முடியலன்னு சொன்ன கையோட அவங்க நல்லா வரணும், அதுக்காக தாலி கட்டணும்னு சொன்னீங்கல்ல, அதே மாதிரி நீ நல்லா வர்ற வரைக்கும் அவங்க அமைதியாக இருப்பாங்க, ஒரு மாதம் பொறுத்துருங்கன்னு சொல்லியாச்சு, அதனால எல்லா பழம் பால் எல்லாமே ரிமூவ் பண்ணியாச்சு அப்படின்னு சொல்ல, அடி பாவிகளா என்னடி பண்ணீங்க என்னடி பண்ணீங்க, என்னத்த நம்ம ஒரு பழமொழி தெரியுமா, வினை விதைப்பவன் வினை அறுப்பான் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, தன் வினை தன்னை சுட்டுருச்சு அப்படின்ட்டு போறாங்க. இவளுக்கு என்ன சொல்றாளுங்க, நம்ம பிளான் எதுவும் இவளுக்கு தெரிஞ்சிருச்சா, அடியே அப்படின்னு எந்திரிக்க பாக்குது. ஐயோ அம்மா எந்திரிக்க கூட முடியலையே, நான் என்ன பண்ணுவேன் அப்படிங்கிற எசைக்கு வந்து அக்கா என்னக்கா ஆச்சு அப்படின்னு எசைக்கு வந்து கேட்க, டேய் என்னடா இப்படி ஆகிப்போச்சு, நீ போடா, நீ காயத்ரியை கூட்டிட்டு போ அப்படின்னு சொல்ல, அடையாக்கா எல்லாத்தையும் தூக்கி கொண்டே போட்டாங்க, என்னை போய் படுக்க சொல்லிட்டாங்க, காயத்ரியை அவங்க அம்மா ரூமுக்கு கூட்டிட்டு போயிட்டாங்க. என்னடா சொல்ற? ஆமா அவங்க அம்மா வந்து மவளே நீங்க இருக்க வேணாம், உனக்கு இங்கே சாந்தி முத்தனைக்கு இல்லை, கேன்சல் ஆயிடுச்சு வா அப்படின்னு கூட்டிட்டு போயிட்டாங்க, அவ சந்தோஷமா போயிட்டா, இப்போ நான் என்ன பண்றது அப்படிங்கிறாங்க. என்னடா இசைக்கு நம்ம நினச்சது ஒன்று நடந்தது ஒன்றா போச்சு, அப்போ உனக்கு ஃபர்ஸ்ட் நைட்டா லாஸ்ட் நைட் நடக்காமல் போச்சுன்னு போக்கா நீ வேற அப்படிங்கிறாங்க. இப்போ என்னடா பண்ண போற, என்ன பண்ணுறது, மெத்தையில் தலகாணி கிடக்கு, அதை போய் பிடிச்சிட்டு தூங்க வேண்டியதான் அப்படின்ட்டு போகிறாங்க. ச்சே இப்படி ஆகிப்போச்சே, நீ ஏன் எனக்கு பழி மாதிரி பண்ணிட்டியாக்கா, எல்லாத்தையும் பண்ணிட்டு நீயே எல்லாத்தையும் எனக்கு நரகளையும் அள்ளி வச்சுட்ட போ அப்படின்னு சொல்லிட்டு திட்டிட்டு போறாரு. அட பாவி, நான் இங்கே அக்கா இடுப்பு ஒடிஞ்சு கிடக்குறேன், எனக்கு வந்து எப்படிக்கா இருக்குது ஏதுக்கா இருக்குது, தைலம் தடவணுமா மாத்திரை வேணுமா, அவளுகளாவது திட்டுற மாதிரி திட்டிட்டு வந்து என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் பண்ணிட்டு போனாலுங்க. இவன் சொந்த தம்பி எனக்கு எதுவுமே பண்ணாம போறானே, இதுதான் காலங்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நொந்துக்கிட்டு இருக்குது. அவரும் போய் நொந்துட்டு படுக்கிறாங்க. சிந்துவும் பைரவியும் ஐஃபை அடிச்சுக்கிறாங்க எப்படி அப்படின்னு சொல்லிட்டு அப்புறமா காயத்ரிட்ட போறாங்க. காயத்ரி ஓகேவா, கவலை இல்லைல்ல, உனக்கு நான் சொன்னதை நடத்தி காமிச்சேனா ரொம்ப thanks அண்ணி அப்படிங்குது. இங்கே பாரு, இப்போ எப்படி உனக்கு இன்னைக்கு சாந்தி முகூர்த்தம் நடத்த விடாமல் பண்ணுறேன்னு சொன்னமோ அதே மாதிரி நடத்தி காட்டிட்டோம். அதே மாதிரி கொஞ்ச நாள் பொறு, ஒரு மாதம் இப்போ என் மாமியார் எந்திரிக்கவே மாட்டாங்க. அதுக்குள்ளே அவன் தம்பியையும் அது உன் புருஷனை கூட நான் சொல்ல விரும்பலை, அந்த எசைக்கையும் உன்னையும் பிரித்து காமிச்சிடுறோம். அதுக்கப்புறம் நான் செழியன்ட்டையும் சொல்லி உன்னை ரெண்டு பேரும் சேர்த்து வைக்கிறது எங்கள் பொறுப்பு அப்படிங்கிறாங்க. அவன் அப்பா அண்ணி நான் அவர்கிட்ட பேசணும் இரு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை போடுறாங்க. செழியன் அழுதுகிட்டே என்ன அப்படின்னு கேட்குற மாதிரி பேசுகிறாங்களா. சிந்து சொல்கிறாங்க, இரு நான் காயத்ரி பேசணும் பேசுங்க அப்படின்னு கொடுக்குறாங்க. காயத்ரி அப்படின்னு செழியன் பேச அப்படியே ஒரு மாதிரியா இருக்கு. செழியான்னு கூப்பிட முடியல, அழுகுறாங்க. பார்க்குறாங்க, இரு இரு வீடியோ கால் பண்ணுறேன் அப்படின்னு வீடியோ கால் அடிக்கிறாங்க. பார்த்தோன்னே காயத்ரி நீ அழுகாத, என்னை நம்பு காயத்ரி, நான் உன்னை விட்டு போகலாம் இல்லை காயத்ரி, என் உயிரே போனாலும் உன்னை விட்டு நான் போக மாட்டேன்னு தானே சொல்லியிருந்தேன், ஏன் காயத்ரி இப்படி பண்ண அப்படிங்கிறாங்க. நான் என்ன பண்ணுறது அம்மாவுக்காகத்தான் அப்படின்னு அழுகுறாங்க. இப்போ அவளுக்கு இஷ்டம் இல்லை, சாந்தி முகூர்த்தத்தை தள்ளி வச்சாச்சு. செழியா கண்டிப்பாக உனக்கு தான் காயத்ரி, காயத்ரிக்கு நீங்கள் தான் கண்டிப்பாக வந்து மனசை தளர விடாமல் பார்த்துக்கோங்க அப்படிங்கிறாங்க சிந்துவும் பைரவியும்.
செழியனுக்கு சந்தோஷம். ஆனால் இதை யார்ட்டையும் காமிச்சிக்காதீங்க, அமைதியாக இருங்க. நம்ம காரியத்தை சாதிச்சு அவங்களுக்கு முறைப்படி டைவர்ஸ் பண்ணணும். டைவர்ஸ் வாங்கணும்னா அவங்க மாமன் நல்ல வேலைங்கிறத காமிச்சு போலீஸில் பிடிச்சி கொடுக்கணும், அப்போ தான் சரிப்பட்டு வரும் அப்படிங்கிறாங்க. ஆனால் எசைக்கைக்கு பதிலாக வேற எசைக்கையை மாற்றிட்டாங்க. இவர் அங்கே போகிறாரு, அதனால போலீஸுக்கு பிடிக்க போகிறாங்கன்னு சொல்ல வேண்டாம். ஏன்னா இவர் உண்மையிலே போலீஸுக்கு போகலாம் தானங்க, ஸ்டேஷனுக்கு போகலாம், ஜெயிலுக்கு போகலாம். ஏன்னா சும்மாவா பண்ணியிருக்கிறான் கல்யாணம், கடத்தலில் பண்ணியிருக்கிறான். அதனால இவனுக்கு கண்டிப்பாக தண்டனை உண்டுங்க. இப்போ பார்த்தா நிம்மதி பெருமிச்சு விட்றாங்க. பார்த்தா சிவா வராரு. சிந்துக்கிட்ட வந்து எப்படியோ என் தங்கச்சிக்கு இன்னைக்கு நல்ல காலம் பிறந்துட்டு தான் சொல்லணும், ஏதோ ஒரு கெட்டது வந்துச்சு, அது வந்து தடைப்பட்டு போச்சு. டாக்டரே என்ன டாக்டர் நினச்சிட்டு இருக்க, அந்த தடைப்பட்டு போன காரியம் யாரால நினச்சிட்டு இருக்க, யாரு அந்த ஆண்டவன் தான். நீ வேற, நான் தான் அப்படிங்கிறாங்க. என்ன சொல்ற சிந்து அப்படின்னு சொன்ன கையோட எல்லாம் உங்க அம்மா தான் எவ்வளோ கனவு கண்டு இருந்தா தெரியுமா, அதெல்லாம் நான் தான் பண்ணேன். அடிப்பாவி, எங்க அம்மாவை இப்படி பண்ணி படுக்க வச்சது நீ தானா? அப்புறம் இல்லைன்னா உன் தங்கச்சி இப்போ சிரிச்சிட்டு இருக்காளே, போய் பாரு. நான் பார்த்துட்டு தான் வந்தேன், சந்தோஷமா தான் இருக்கா. அந்த சந்தோஷத்துக்கு யாரு, நான் தான் காரணம். நான் இப்படி படுக்க வைக்கலன்னா அவன் நேரம் அழுதுகிட்டு ஃபர்ஸ்ட் நைட் ரூம்ல உட்காந்துருப்பா, உன் மாமன் இருந்துக்கிட்டு ஏதாவது பண்ணியிருப்பான், அவள் வாழ்க்கையே போயிருக்கும் இல்லையா அப்படின்னு சொன்ன கையோட சிந்து நீ எவ்வளோ பெரிய காரியம் பண்ணியிருக்க, என்ன டாக்டரு இப்போ தான் அம்மாவை படுக்க வச்சுட்டு அப்படி இப்படின்னு சொன்னேன் அப்படின்னு சொல்லல. இல்லை சிந்து, நீ என் தங்கச்சிக்கு எவ்வளோ நல்லது பண்ணியிருக்க, நீ அது பண்ண இல்லாமல் செழியன்ட்டே சொல்லி எல்லாம் சமாதானப்படுத்தி வச்சிருக்கீல்ல, ரொம்ப thanks சிந்து அப்படின்னு கையை பிடிக்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இங்கே சினேகா இருந்துட்டு ராத்திரி நைட் டியூட்டிக்கு வரணும் அப்படின்றாங்க. இங்கே சிவாவும் போயிடுறாரு. இங்கே சிவாவை விட்டுட்டு ஒரு நிமிஷம் கூட சிந்துவால் இருக்க முடியல, கிளை வேஷம் போட்டுட்டு போகுது. கமெண்ட்ஸில் பார்த்தேங்க, சிந்து மூஞ்சியை பார்க்கவே பிடிக்கல, ஆனால் இப்போ கிளை வேஷம் வேறையா அப்படின்னு நிறையா கமெண்ட்ஸ் படித்தேங்க. அது என்னமோ சொல்லுவாங்க, முதல் கோணல் முற்றிலும் கோணல் அப்படிம்பாங்க. எவ்வளவோ ஹீரோயினுக்கு பூரா வில்லனா வந்து வில்லியாக வந்திருக்காங்க நிறைய படங்கள்லையும். பார்த்தீங்கன்னா அம்மன் கோவில் கிழக்காலெல்லாம் ராதாங்கிற கேரக்டருக்கு செம்ம வில்லியாக இருந்திருக்காங்க. ஆனாலும் மாறினாங்க பார்த்தீங்களா, அதுலேருந்து அவங்கள எல்லாருக்குமே பிடிச்சி போயிடும். எல்லா கேரக்டருமே என்னமோ தெரியல, அந்த வில்லியாக இருந்துட்டு கதாநாயகனாவோ இல்லை கதாநாயகியாவோ மாறினா பிடிக்கும். இதில் சிந்துவை மட்டும் என்னன்னே தெரியல, சிவாவை வதச்சி எடுத்தாங்க பார்த்தீங்களா, அந்த இது வடுவா மனசில் இருக்குது போல இருக்கு. எல்லாருமே திட்டி தீக்குறாங்க. அது உங்களுக்கும் அப்படிதான் இருக்குதா அப்படின்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்க. சிந்து ரசிகர்களும் இருக்கத்தான் செய்வாங்க, ஏன்னா அவங்க நல்ல மனசுன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அது வந்து எல்லாருக்கும் பிடிக்கத்தான் செய்யும். ஒரு சிலருக்கு வெறுப்பு இருக்கத்தான் செய்யும். அது இன்னும் போக போக இன்னும் எஃபெக்ட் போடணும், இன்னும் கதாநாயகியா சிந்துவுக்கும் சிவாவுக்கும் நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரணும். மனசார அன்னபூர்ணி அத்தைகிட்ட சொல்லி நான் தான் இப்படி பண்ணேன், சிவா மேலே எந்த தப்பும் இல்லை அப்படின்னு ஊரறிய அவ என்னைக்கு சொல்கிறாளோ அப்போ தாங்க சிந்து மேலே இருக்கிற கோபம் வருத்தம் எல்லாம் நீங்கி அவங்கள லைக் பண்ண விரும்புவோம். அது என்னமோ எனக்கும் இது அப்படி தான் தோணிக்கிட்டு இருக்கு. உங்களுக்கு அப்படி தோணுச்சுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இவங்க கிளை வேஷம் போட்டுட்டு ஆஸ்பத்திரிக்கு போயிடுறாங்க. அங்கே தான் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ப்ரோமோ பார்த்துருப்பீங்க, அதை சொல்லணும்னு அவசியம் இல்லை.
நல்லா ஊடல் பண்ணிட்டு இருக்காங்க. காலமுக்க விடுறாங்க. அதுக்கப்புறம் அடிப்பாவி நீ தான் எல்லாம் பண்ணியான்ட்டு ஊசியை குத்த போறாரு. அதுக்கப்புறம் தெரிஞ்சதுக்கப்புறம் சாப்பாடு வைக்கிறாங்க. டக்குன்னு இங்கே ஸ்னேகா வர நேரம் பார்த்து சிந்து ஓடி போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. இங்கே ஸ்னேகா வந்து என்ன அங்கே எல்லாரும் தவிச்சுக்கிட்டு இருக்காங்க, நீ பாட்டு இங்கே வந்து சாப்பிட்டுட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லி திட்டிட்டு போக திட்டவங்க இங்கே என்ன பண்ணுறாங்க, சிவா எஞ்சி போயிடுறாங்க. பார்க்குறாங்க, ஏன் டாக்டர் நீ திட்டுற அப்படின்னு தலையில் துணியை போட்டு சும்மா சாத்து சாத்துன்னு சாத்தி எடுக்கிறாங்க. என்ன ஃப்ரெண்ட் பார்க்கலாம், இப்படி தான் போகலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friend.